எல்லாம் ஒரே சில்றையா இருக்கு எவ்வளவு தேரும் என்ன ஒரு நூறு இரநூறு ரூபாய் தேரும் இரநூறு ரூபாய் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும் இரு இரு வேற எவனா மாட்டானா பாப்போம் யாரோ வராங்க அமைதியா இரு பிள்ளையாரப்பா இந்த வயசுல வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கேன் சென்னையில் யாரையும் தெரியாதுன்னு சொன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன தனியா அனுப்ப மாட்டாங்க அதனால சென்னையில் விநாயகர் ஒருத்தர் இருக்கான் அவன் வீட்டுல தங்கி வேலை தேடிக்கிறேன்ட்டு ஓம் பேரை சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன் நான் இங்கே தங்குறதுனால உனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சை ஒன்றும் இல்லையே நீ என்ன சொல்லப் போற என் தொழில் வச்ச பேர் வந்து போறாங்க அது கூட நீ ஓரமாக தங்கான்னு சொல்லப் போற உனக்கு தாராள மனசு பிள்ளையாரப்பா என் பொட்டாட்டி போன் ஃபோன் பண்ணுறா அவள்கிட்ட பேசிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஹே ஹ ஹ ஹ ஆ செங்கப்பணா சொல்லு செங்கப்பணா சென்னைக்கு போயிட்டிங்களா வந்துவிட்டோம்மா காலையிலேயே வந்துட்டம்மா விநாயகர் பாத்துட்டீங்களா பார்க்குறதா பார்த்து அவன் கூட தானே பேசிகிட்டு இருக்கே நீங்க அவர் இருக்கிற இடத்துல தங்க சம்மதிச்சிட்டாரா

என் பொண்டாட்டி ரெண்டாயிரம் ரூபாய் ரூபா கொடுத்தா பஸ்ஸுக்கு இருபது ரூபாய் போக மீதி படம் வாட்ச்சி மோதிரம் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு நீ பத்தரவ பாத்துக்க இந்த பணம் தேர்றதுக்குள்ள ஒரு நல்ல விலையா தேடி கொடுத்திரு பிள்ளையார் நீ நாயகம் விநாயகமா ஆமா இவங்க ரெண்டு அப்ப குடு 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 பிளேர்ப்பா கை நேரே காசு கட்டானே குடுத்துட்டியே ஒரு வேலை குடுத்துட்டினா அது போது பா கண்ண மூடு எதுக்கு வேல தரதா நீ வேல தரதா நான் எத்தனை முறை வேணால கண்ண மூடுவனே இந்த ஒரு தடவை மட்டும் கண்ண மூடு பிளேர்ப்பா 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 கண்ணத் திறக்குவா என் பே இருநூறுவாய் சிண்டிய கொடுத்துட்டு ஆயிரத்தி எட்ரூபா வாட்சி எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிட்டே படமாட்டை தான் ஆட்கலமில்லை ஆரேத வளைங்கு யாருமில்லை ஏழைகள் வாழ இடமே இல்லை ஆலயம் கேதலும் ஆண்டவன் இல்லை कागத ஓடம் கடலலை மீதே போواد போலே மூவரும் போவோடா வெச்சீங்க மீதி நைட் பாத்துக்கலாம் இதுக்கடே பஸ்ல வராங்க இந்தம்மா வாங்கிக்க எனக்கு வேணாங்க சில்ட்ர இருந்தா கொடுங்க இது உன் உடம்புக்காக கொடுக்கல உன் குரலுக்காக கொடுத்தேன் ரொம்ப இனிமையா பாடுறேன் எனக்கு வேணாங்க வண்டி அடையா போலாம்

நீ ஏன் பிளாட்ஃபார்த்தில் இருக்க பக்கத்தில் ஏசி ரூம் போடுறேன் வரியா நீங்க நினைக்கிற மாதிரி பொம்பல நா கிடையாது எனக்கு ஏசி ரூம் எல்லாம் எதுவும் வேணாம் இந்த பிளாட்ஃபார்மே போதும் நீங்க கிளம்புங்க பணம் அதிகமா எதிர்பார்க்கறியா நீ எவ்வளவு கேட்டாலும் தரேன் ஓகேவா டேய் மனுஷ ஜென்மங்க தரடா நீங்க ஒரு தடவை சொன்னா புரியாது ஏய் என்னடி குரல் வசதி பேசுற எங்க தேவ இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வாழ முடியுமா இதானே ஏதோ அழகா இருக்கு ஏன்னு ஏசுரும் போடலான்னு பார்த்தா நீ இந்த பிளாட்ஃபார்மே போதும்ன்ற உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகேதான் வாங்கிக்கிறீங்க இல்லைண்ணா புதுசா இருக்குன்னு விசாரிச்சுட்டு இருந்தேண்ணே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அவ நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை போங்கட போங்க உங்க தெரிஞ்சா நாங்க இதெல்லாம் பண்ண போறேன் சரிண்ண வாட போற சாப்பிட்டியா சாப்பாடு எல்லாம் கொட்டிடுச்சு இந்த இல்லைங்க வேணாம் பரவாயில்ல வாங்கிக்க எனக்காக வாங்கண்ணே நீ சாப்பிடு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கொஞ்ச நேரம் இங்க இருக்கீங்களா இருக்கிறேன் அம்மா எனக்கு சாப்பாடு வேணா தூக்க வருதுமா வா படுத்துக்கோ அந்த பார்த்து ஏண்டா பயப்படுற நீ அந்த ரெண்டு தட்டு தட்டு தீ போட்டு அவளை தீனி போய் போய் நேரலாம் ஏய் அவன் எங்க அண்ணன் ஃப்ரெண்ட்ரா இல்லைன்னா வேற மாதிரி பண்ணியிருப்பேன் தெரியுமா என்னடா பண்றது சே வேற என்ன பண்றது இரு வெயிட் பண்ணி பாப்போம் அவங்க ரெண்டு பேரும் அங்க நின்னு நம்மள தான் பாத்துட்டு இருக்காங்க அவனுங்க கிடக்குறாங்க விடு நான் பாத்துக்கிறேன் அம்மா உன் பேர் என்ன ஆனந்தம் ஆனந்தம் உனக்குன்னு யாருமே இல்லையா என் கணவர் இறந்த பிறகு சொத்துக்கு ஆசைப்பட்டு என் சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க எங்க போறதுனே தெரியல என் கூட வரையா என்ன பாக்குற உன் பாட்டை கேட்டிருக்கிறேன் உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கும் அதை விட உன் கற்பை காப்பாத்திக்க போராடினே அதை பார்த்தப்ப ரொம்ப மரியாதை வந்துடுச்சு நான் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்ததெல்லாம் ரொம்ப மோசமான பொம்மளைங்களை தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா உண்மையா சொல்றீங்க நிஜமாக தான் சொல்றேன் என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா இப்பவே உன்னை கூட்டிட்டு போறேன் ஆனா ஒரு கண்டிஷன் கண்டிஷனா இந்த பையனை விட்டு வந்துடுறியா ஐயோ வேணாங்க சின்ன பையன் பொம்பளை பிள்ளைனா யோசிக்கலாம் ஆம்பளை பையன் தானே ஏன் பயப்படுற ஐயோ பையனை விட்டுட்டு நான் எப்படிங்க நீயே யோசிச்சு முடிவிடு நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன் அப்ப நான் கிளம்புறேன் வரேன் పోయినాడావా మచ్చి ఇది విటల ఛాన్స్ కడకదే అవల తుకిర్లం వాడా ఏయ్ నిల్రి నిల్రినా கொஞ்சம் நில்லுங்க என்னாச்சு அவங்க பையன் எங்க அவனை விட்டுட்டு வந்துட்ட சரிபா வண்டிலே போற சின்ன பையனை விட்டுட்டு வந்துட்டு மனசெல்லாம் பத்துறது போட்டிட்டு போனா என் ஒய்ஃப்னு சொல்லிக்கலாம் அவ்வளவு பெரிய பையனை கூட்டிட்டு நான் என்ன சொல்றது சொல்லுங்க விட்டு போனா அம்மா அம்மா ரொம்ப பசிக்குதுமா என்னடா பாக்குற உனக்கும் பசிக்குதா பசிக்குதாடா சாப்பிடு நீ சாப்பிட்டா இல்ல நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாமா உன் பேர் என்ன என் பேர் ஆரம்ப உன் பேர் என்னடா எனக்கு பேர் எதுவும் வைக்கலாங்க எனக்கு கால் எதுவும் இல்லன்னு சொல்லிட்டு எங்க அம்மா குப்பமேட்ல போட்டு போயிட்டாங்கடா என் தலை பரட்டையா இருக்கிறதுனால எல்லாரும் என்னைய பரட்ட பரட்டேன்னு கூப்பிடுறாங்க எங்க அம்மா கூட என்ன விட்டுட்டு போயிட்டாங்கடா தான் கால் இருக்குல்ல அப்பயே உனைய விட்டு போனாங்க தெரியலடா சரி உடுறா நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடலாமா சரிடா பரட்ட பரட்ட என்னச்சா பரட்ட மேலந்து கீழே வந்துட்ட இந்த ஆப்பிளை பிடிக்க போனேன் அப்போ எனக்கு புது ஃப்ரெண்டு கச்சான் இவன் பேர் ஆறுமுகம் எனக்கு யாருமே இல்லை இன்மேட்டி இவன் நம்ம கூட தான் இருக்க போகிறான் ஆய்டா ஹாய் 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 இந்த குப்பை மணி தான் எங்கள் உலகமே இந்த நகரத்தில் மக்கள் வேண்டாம் சொல்கிற குப்பையெல்லாம் நம்மளுக்கு வேண்டிய பொருள் பிளாஸ்டிக்கு இரும்பு பழைய பேப்பர் என்ன எல்லாத்தையும் நாங்கள் பிரித்து விற்றுருவோம் அது மது சுழற்சி ஆகி திருப்பி மக்கள் போயிடும் அப்போ குப்பன் கொடுறது எதுவுமே வேஸ்ட் இல்லையாடா எதுவுமே வேஸ்ட் கிடையாது அதை கொடு டே நீ அழுத்த காரண்டா வந்த அணிக்கு உனக்கு வெள்ளி காய்ச்சிச்சு இது நல்லா விலகி போவோம் இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி தான் அவங்க அதை வைத்து பிரியாணி சாப்பிடணும் நினைக்கிறாங்க சாப்பிட்ட விடு உங்க பாட்டி எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்தாங்க பாட்டி கிட்ட நான் சொல்லிக்கிறேன் டி